AstroTamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் Numerology பற்றி வந்து பேசிகிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு வந்து நம்ம நியூமராலஜிஸ்ட் டாக்டர் நிதிஷ் ஆனந்த்ராஜு அவர்கள் இருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நம்ம Numerology பற்றி நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கோம். அந்த வகையில் அடுத்ததாக வந்து மேரேஜ் பற்றி பார்க்கலாம். ஸோ நியூமராலஜியில் வந்து நீங்கள் மேரேஜ் வந்து எப்படி அணுகுறீங்க? ஸோ இப்போ மேட்சிங் நம்பர்ஸ், இப்போ ஒன்னுக்கு வந்து என்ன மாதிரியான நம்பர்ஸ் வந்து மேட்ச் பண்ணால் அவங்களோட லைஃப் வந்து ஸ்மூத்தாக இருக்கும், இது இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
வணக்கம். AstroTamizha வியூவர்ஸ்க்கு வணக்கம். இப்போது நியூமராலஜியில் marriage, how people behave towards marriage அப்படின்னா, இப்போ என்னோட எக்ஸாம்பிள், என்னோட வியூவில் மேரேஜ்னால் எப்படி இருக்கணும் அப்படின்ட்டு ஒரு கான்செப்ட் இருக்குது. இப்போ அதே மாதிரி இந்த நியூமராலஜியில் ஒரு டேட் ஆஃப் பர்த் எடுத்துட்டிங்களாக்கா, டேட்டு மந்த் இயர் மூணு ஆட் பண்ணப்போ ஒரு டோட்டல் வரும் உங்களுக்கு, சரிங்களா? அந்த டோட்டலில் என்ன நம்பர் வருதோ அது வந்து அவங்களோட மைண்டில் மேரேஜ்னால் இப்படி தான் அப்படின்னு இருக்கும். அந்த மாதிரி இதில் அது ஒரு கான்செப்ட் இன்றைக்கி சொல்கிறேன். அப்போது யாராச்சும் ஒரு டேட் ஆஃப் பர்த்தில் டேட்டு மந்த் இயர் ஆட் பண்ணப்போ ஒன்றாம் நம்பர் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. இவங்களுக்கு வந்து லேட் மேரேஜ் ஆகும். ஒன்று ரொம்ப கரியர் மைண்டட் இருப்பாங்க இவங்க வந்து. யார் இந்த ஒன்றாம் தேதி என்ன டோட்டல் ஒன், அதை டெஸ்டினி நம்பர்னு சொல்லுவாங்க. அதில் என்னன்னாக்கா இவங்களுக்கு வந்து மேரேஜ் லைஃப்பில் ப்ராப்ளம் இருக்கும். ஏன் அப்படின்னாக்கா இவங்க மேரேஜ்னு என்ன, நான் சொன்னதே நடக்கணும், நான் சொன்னதை என் ஒய்ஃப் கேட்கணும், இல்லை ஹஸ்பண்ட் கேட்கணுன்ட்டு இருப்பாங்க. ஈகோ, அப்புறம் அந்த செல்ஃபிஷ்னஸ்னால இவங்களுக்கு அந்த மேரேஜ் லைஃப் ப்ராப்ளம் வந்துடும். ஒன், சரிங்களா? அதே மாதிரி டேட்டு மந்த் இயர் ஆட் பண்ணப்போ டூ வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போது இந்த ஒரு பர்சனுக்கு அவங்க வியூவில் கல்யாணம்னா எப்படின்னாக்கா பொசசிவ் மேரேஜ். அந்த டூ வந்தவங்க என்னாச்சு, கல்யாணம் முடிச்சுட்டு எப்படி ரொம்ப பொசசிவாக இருப்பாங்க அவங்க ஹஸ்பண்டு அவங்க சில்ட்ரன் மேலே. தேர்ட் பார்ட்டி வந்து என்டர் ஆகிற கூட மாட்டாங்க. எப்படின்னாக்கா என் ஹஸ்பண்டு என் குழந்தை இவ்வளோ தான் ஃபேமிலி அவங்க வியூவில். வேறு யார் வந்து தேர்ட் பார்ட்டி யாரை என்டர் ஆனாலும் அவங்களுக்கு பிடிக்காது, சரிங்களா? இது நம்பர் டூ. என்னன்னாக்கா இதே மாதிரி என்னென்னா தேர்ட் பர்சன் யாராச்சும் வந்து ரொம்ப என்ன சொல்லுவாங்க, பொறாமப்பட்டுக்குவாங்க அந்த மாதிரி. சரி, இதே மாதிரி நெக்ஸ்ட் த்ரீக்கு வந்துடலாம். அந்த டேட்டு மந்த் இயர் மூணு ஆட் பண்ணப்போ மூணாம் நம்பர் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. இவங்க எப்படின்னாக்கா இவங்க யூஸ்வலாக வந்து இவங்களுக்கு சீக்கிரமாக அர்லி மேரேஜ் ஆயிரும். என்ன சொல்றது, பிஃபோர் தேர்ட்டி இயர்ஸ், சரிங்களா? அப்புறம் இவங்க என்ன சொல்றது, they are very clean. என்ன சொல்றது, அவங்களுக்கு என்னன்னாக்கா கல்யாணம்னா என்ன, மோர் டுவர்ட்ஸ் இன்டிமெசி அப்படின்னு சொல்லுவாங்க இவங்க டோட்டல் த்ரீ வர்றவங்களுக்கு, சரிங்களா? அதே மாதிரி நெக்ஸ்ட் ஃபோர் வந்துச்சு அப்படின்னாக்கா total date month year add பண்ணப்போ ஃபோர் வந்துச்சுன்னா இவங்களுக்கு எப்படி மேரேஜ் அப்படின்னா it's an intellectual thing அப்படிங்கிற மாதிரி. இவங்களுக்கு என்னன்னாக்கா சும்மா கேஷுவலாக பேசினா பிடிக்காது எங்களுக்கு. இவங்களுக்கு ஷாக் ஆகிற மாதிரி ஏதோ ஒன்று, ஒரு ஆச்சரியமாகிற மாதிரி, அங்கே பார் லைட் எவ்வளோ நல்லா இருக்கு, பியூட்டிஃபுல்லாக இருக்குது, இந்த மாதிரி ஏதோ ஒன்று ஒரு இன்டெலெக்சுவலாக பேசினா இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இவங்களுக்கு அப்படி தான் மேரேஜ்னா இப்படி தான் இருக்கணும், ஹஸ்பண்ட் இல்லை ஒய்ஃப் வந்தால் என்கிட்ட வந்து இன்டெலெக்சுவலாக பேசுவேன்னு அப்படின்னு நினைப்பாங்க. இந்த ஃபோர் அந்த டேட்டு மந்த் இயர் ஆட் பண்ணப்போ ஃபோர் வந்தவங்க. இப்போது அந்த டேட்டு மந்த் இயர் ஆட் பண்ணப்போ அஞ்சாம் நம்பர் வந்துச்சுன்னா அவங்களுக்கு மேரேஜ்னா என்ன அப்படின்னாக்கா மேரேஜ் வந்து ஒரு செகண்ட் பிளேஸில் வைப்பாங்க. இப்போ இவங்களுக்கு husband wife is not important. இவங்களுக்கு என்ன ஃப்ரீடம் தேவை, என் இஷ்டத்துக்கு என்னை விட்டுரு அப்படின்னு இவங்க ஃப்ரீடம் தான் எதிர்பார்ப்பாங்க. ஹஸ்பண்ட் வந்து ரிஸ்க் கண்டிஷன் போடக்கூடாது. இந்த டோட்டல் ஃபைவ் வரவங்களுக்கு ஹஸ்பண்ட் கண்டிஷன் போடக்கூடாது, எனக்கு என்னை ஃப்ரீடமாக விட்டுருவேன்னு அப்படின்னு எதிர்பார்க்குறதா இந்த நம்பர் ஃபைவ், சரிங்களா? இப்போது நம்பர் சிக்ஸ் அப்படி டேட்டு மந்த் இயர் ஆட் பண்ணப்போ சிக்ஸ் அப்படின்னு வந்துச்சுன்னா இவங்களுக்கு மேரேஜ்னு எப்படி? மேரேஜ்னாக்கா வந்து இவங்களுக்கு பொசசிவ் மேரேஜ் தான் நம்பர் டூ மாதிரி. பட் இவங்க என்னென்னா தேல் பி வெரி ப்ரொடெக்டிவ், ரொம்ப ப்ரொடெக்டிவாக இருக்குவாங்க ஃபேமிலியில் அப்படின்னு இருப்பாங்க. அப்புறம் மணி ஓரியன்ட் இருக்கும். சரிங்களா? இது நம்பர் சிக்ஸ். இது இந்த டோட்டல் ஆட் பண்ண சிக்ஸ் வந்தால் அவங்க வியூவில் மேரேஜ்னா எப்படி? ரொம்ப ப்ரொடெக்டிவ், ரொம்ப பொசசிவ், மணி ஓரியன்ட் இருக்கும் இந்த சிக்ஸ் அப்படிங்கிறது. இந்த நம்பர் செவன் அப்படின்னா total date month year add பண்ணப்போ செவன்னு வந்துச்சுன்னா இவங்க வியூவில் என்ன மேரேஜ் அப்படின்னா அப்படின்னாக்கா இவங்களுக்கு வந்து செப்பரேஷன் இன் மேரேஜ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கும். இந்த செவன் அப்படின்னாலும் செப்பரேஷன் நம்பர்னு சொல்லுவாங்க. சரிங்களா? மேக்ஸிமம் என்னன்னாக்கா இந்த செவனில் வந்து they are charismatic personality அப்படின்னா எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் சான்சஸ் அதிகமாக இருக்குது இந்த டோட்டல் செவன் வந்தப்போ. சரிங்களா? ம் ரைட். இப்போது டேட்டு மந்த் இயர் ஆட் பண்ணப்போ நம்பர் எயிட் வந்துச்சுன்னா இவங்க வியூ வியூவில் மேரேஜ் அப்படின்னு என்னன்னாக்கா மேரேஜில் வந்து இவங்க என்னென்னா க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் எச்சுக்கு ஹஸ்பண்டாக இல்லை ஒய்ஃப் கிட்ட எச்சுக்கு பேச மாட்டாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த பக்கம் என்ன சொல் பேச அதிகமாக பேச மாட்டாங்கன்னா வேறு யோசிச்சுட்டு இருப்பாங்க. இப்போ இங்கே ஒய்ஃபு கிட்ட இங்கே பேசணுன்னாக்க வேறு நாளைக்கு என்ன பண்ணலாம், என்ன குழந்தைங்க எஜுகேஷனுக்கு என்ன பண்ணலாம், ம் நாளைக்கு எக்ஸ்பென்சஸ்க்கு என்ன பண்ணுறது, இந்த மாதிரி யோசிச்சுட்டு போவாங்க இந்த எட்டாம் நம்பர். சரிங்களா? தேல் டாக் லெஸ் அப்படின்னா அதிகமாக பேச மாட்டாங்க. இது எயிட்டுன்னு வந்துச்சுன்னா அதே மாதிரி டேட்டு மந்த் இயர் ஆட் பண்ணப்போ நைன் அப்படின்னு வந்துச்சுன்னா இவங்க வியூவில் மேரேஜ் அப்படின்னாக்கா அவங்க அவங்க இஷ்டத்துக்கு அவங்க இருப்பாங்க, கேரே பண்ண மாட்டாங்க. இப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்கிறாங்க, ரெண்டு பேரும் செப்பரேட் ரூமில் படுத்துட்டால் நீ இப்போ ஆச்சு நீ அங்கே போய் படுத்துக்க நான் இங்கே படுத்துக்கிறேன் அப்படிம்பாங்க. இவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னாக்கா இதுக்கு வந்து என்னன்னு சொல்கிறது, நைனுக்கு லோன்லி மேரேஜ் அப்படிம்பாங்க. இவங்க அந்த மேரேஜ் அப்படிங்கிறத வந்து இவங்க என்ன சொல்லுவாங்க, அவ்வளோ ஒரு அட்டாச்மெண்ட் இருக்காது. சொன்ன மாதிரி ஒய்ஃபு இன்னொரு ரூமில் படுத்துக்கிறது, இவங்க இப்படி இருந்தாலுமே ஓகே, எதுக்காக இருந்தாலும் ஓகே, சைல் அவங்க பாட்டுக்கு அவங்க இருப்பாங்க, அவ்வளோ ஒன்று இது பண்ணாங்க. பட் இவங்க மேரேஜ் கொஞ்சம் சீக்ரெட்டிவ், இதே இவங்களுக்குள்ள நினச்சலாம் சீக்ரெட்டிவாக இருப்பாங்க, எதுவும் வெளிப்படுத்தியாக சொல்ல மாட்டாங்க. இது வந்து ஒன் டு நைன் நம்பர்ஸ், அதான் டெஸ்டினி நம்பர் அப்படிங்கிற மாதிரி டோட்டல் வந்தப்போ அந்த டோட்டல் இது அவங்க வியூவில் என்னோடய ஒய்ஃப் இல்லை என்னோடய ஹஸ்பண்ட் அப்படின்னு வர்றவங்க எப்படி இருக்கும்னு, என்னோடய மேரேஜ் எப்படி இருக்கும்னு அப்படிங்கிறது அவங்களோட தாட்டில் அவங்க இதில் மைண்டில் இருக்கும் அப்படிங்கிறது இது ஒரு சின்ன ஒரு இது என்ன சொல்கிறது டாபிக் நியூமராலஜியில்.
ரொம்ப சிறப்பாக வந்து இப்போ ஒன் ஒன் டு நைன் வரைக்கும் மேரேஜ் பற்றி என்ன நினைப்பாங்க அப்படிங்கிறத வந்து
சில பேர் இருக்குமல்ல, எனக்கு வரப்போகிற ஹஸ்பண்ட் இப்படி தான் இருக்கும்னு. இப்போ நான் சொன்னேன்ல ஃப்ரீடம் எதிர்பார்க்குறது எது, இந்த எயிட் அப்படின்னு சொன்ன பாருங்க. அப்போ அவங்களுக்கு வந்து நம்மளுக்கு பையன் இல்லை பொண்ணு, எனக்கு ஃப்ரீடம், ஒய்ஃப் கண்டிஷன் போடக்கூடாது, ஹஸ்பண்ட் கண்டிஷன் போடக்கூடாது அப்படின்ட்டு இருப்பாங்கல்ல, இந்த ஃப்ரீடம் எதிர்பார்க்கறது இதெல்லாம் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அவங்களுக்கு. இதை வந்து எப்படின்னா இப்போ பொண்ணு இல்லை மாப்பிள்ளை தேடும் போது இது வந்து யூஸ்ஃபுல் ஆகும் அவங்களுக்கு.
இப்போது மேட்ச் நம்பர்ஸ் அப்படின்னா இப்போது ஒன்னா நம்பருக்கு வந்து என்னென்ன நம்பர்ஸ் வந்து மேட்ச் பண்ணால் அவங்களோட லைஃப் வந்து நல்லா நல்லாயிருக்கும் அப்படின்னா மேட்சிங் நம்பர்ஸ்னால் என்ன சொல்லு?
ஆ மேட்சிங் இருக்கு. அதான் ஒன்னுக்கு வந்து மேட்சிங் நம்பர்ஸ் வந்து த்ரீ அப்புறமா நைன் நல்லா மேட்ச் ஆகும். அப்புறம் ஃபைவ் யூஸ்வலாக. ஆக்சுவலி ஒன்று வந்து ஃபீமேலுக்கு வந்து மேரேஜ் லைஃப் நல்லா கொடுக்குறதில்ல. அந்த மாதிரி டைமில் இந்த பையன் சி த்ரீ ஃபைவ் இல்லை நைனில் அந்த வரப்போகிற ஹஸ்பண்ட் இல்லை ஒய்ஃப் கிடச்சிட்டாக்கா அவங்க மேரேஜ் லைஃப் நல்லா போகும். அதே மாதிரி டூக்கு வந்து the best வந்து சிக்ஸ், நெக்ஸ்ட் வந்து ஃபைவ், அப்புறமா தேர்ட் ஆப்ஷன் வந்து ஒன் எடுத்துக்கலாம். இது மூணு லக்கி உங்களுக்கு மேரேஜ் பார்ட்னர்ஸ். அதே மாதிரி நெக்ஸ்ட் த்ரீக்கு வந்தீங்களாக்கா the best வந்து one series life partner, nine series life partner இவங்களுக்கு the best match. அதே மாதிரி நாலாம் நம்பருக்கு வந்தீங்களாக்கா ஃபோருக்கு வந்து the best life partner வந்து சிக்ஸ் சீரீஸு, அதே மாதிரி ஒன் சீரீஸு, அப்புறமா வந்து நம்ம ஃபைவ் சீரீஸ், இவங்க தி பெஸ்ட்டாக மேட்ச் ஆகுவாங்க நாலாம் தேதி ஃபோர் சீரீஸ்க்கு four thirteen twenty two thirty one. Five சீரீஸ்க்கு வந்து மேட்ச் ஆகிறது வந்து எயிட் அண்ட் சிக்ஸ் சீரீஸு. அதே மாதிரி சிக்ஸ் சீரீஸில் பிறந்தவங்களுக்கு வந்து மேட்ச் ஆகிற LifePartner வந்து ஃபைவ் அண்ட் ஃபைவ் மேட்ச் ஆகும், ஃபோர் மேட்ச் ஆகும், எயிட் மேட்ச் ஆகும் சிக்ஸுக்கு. செவனுக்கு வந்து the best match ஆகிறதுன்னா two series match ஆகுவாங்க, சிக்ஸ் சீரீஸ் மேட்ச் ஆகுவாங்க செவனுக்கு மட்டும். ஏன்னா செவன் வந்து செப்பரேஷன் நம்பர், பார்த்தா கல்யாணம் முக்கியம், ரொம்ப பிடிவாத கோபம் இருக்கும். இந்த இவங்க வந்து அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் டூ அண்ட் சிக்ஸ். ஏன்னா டூ வந்து டூவோட ஷேடோ தான் செவன், அதனால் இது ரெண்டும் நல்லா மேட்ச் ஆகும். அதே மாதிரி எயிட்டுக்கு வந்தோம்னா இவங்களுக்கு மேட்ச் ஆகிற LifePartner டேட் வந்து five series eight C five and six series தான் இந்த எயிட்டுக்கு மேட்ச் ஆகிறது the best partners. Next வந்து நைனுக்கு வந்து three and one the best life பார்ட்னருக்கு வந்து இது நல்ல ஒரு என்ன சொல்கிறது லக்கி காம்பினேஷன் சொல்லலாம். இவங்க மேரேஜ் லைஃபு நல்லா இருக்குது அப்படின்னா அது ஜெல் ஆகும். வந்து என்னதான் ஒரு பாசிட்டிவோ நெகட்டிவோ இவங்க அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க இந்த டேட்டுக்கார நீங்கள் பா லைஃப் பார்ட்னரை தேர்ந்தெடுத்துட்டா.
இப்போ மேட்சிங் நம்பர்ஸ் சொன்னீங்க. இப்போ லேட் மேரேஜஸ் எல்லாம் நடக்கும் இல்லைங்களா சார், அந்த நம்பர்ஸ் எல்லாம் என்னென்ன சார்?
லேட் மேரேஜஸ் நான் பார்த்த மாதிரி almost eight series, four series, seven series, இதில் லேட் மேரேஜஸ் நிறையா இருக்குது. நீங்கள் வேணால் செக் பண்ணிக்கலாம் அதில்.
இப்போ ஒரு சிலருக்கு வந்து மேரேஜ்க்கு அப்புறம் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் ஜாதகம் மாறும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து இப்போ குழந்தைக்கு வந்து என்ன மாதிரியான நேம்ஸ் வச்சா வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்ஸ் வந்து நல்லாயிருக்கும் சார்?
ஆ அது இது ஒன்று மாதிரி நல்ல கேள்வி தான். ஏன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் எப்போவுமே சண்டை போட்டுருப்போம், செப்பரேஷன் வரைக்கும் வரும். அப்போ ஒரு குழந்தையாச்சுன்னா என்ன சொல்லுவோம், சான்சஸ் இருக்குது நீங்கள் சொன்ன மாதிரி. அப்போ அந்த நேமுக்கு ஒரு அந்த பாப்பாவுக்கு ஒரு நல்ல நேம் வைக்கணும், ஒரு நல்ல நியூமராலஜிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணிவிட்டு அவங்க ஒரு நல்ல ப்ராப்பர் நேம் வச்சு நல்லது. பட் என்னென்னா அந்த குழந்தை ஜாதகம் அவங்களுக்கு இதாகுங்கிறது அது அவ்வளோ இதாக இல்லை. ஏன்னா நம்மளுக்கு ஃபஸ்ட்டு நாம் தான் சாப்பிடணும், அப்போ நம்ம ஜாதகம் தான் மெயினாக கேட்கும் அந்த மாதிரி.
ரொம்ப சிறப்பாக வந்து மேரேஜ் பற்றி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்கீங்க சார். இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலில் உங்களை சந்திக்கிறோம்.
Thank you, thanks.
நன்றி, வணக்கம் சார்.